நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். 12 ராசிக்காரர்களும் பின்பற்ற வேண்டிய உங்கள் வாழ்க்கையில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தும் 3 வாஸ்து முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கணும், உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு சில வாஸ்து முறைகளை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றும் போது உங்களுக்கு எண்ண அதிர்வுகள், நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை விட்டு விலகினாலே நீங்கள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ரொம்ப புத்துணர்ச்சியோடு நீங்கள் ஆரம்பிக்கும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பல அதிரடி மாற்றங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் 3 வாஸ்து முறைகளில் முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறை. ஒவ்வொரு வீட்லேயும் கட்டாயம் பூஜை அறை, பூஜைக்காக தனியாக ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்தில் ஒருபோதும் காய்ந்த பூக்கள் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எத்தனை விளக்குகள் ஏற்றினாலும் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு ஒரு மண் அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். ஒரு சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் தொடர்ந்து விளக்கு ஏற்ற மாட்டாங்க. ஏதாவது விசேஷ நாட்களில், வெள்ளி செவ்வாய் நாட்களில் தான் விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் விளக்கு ஏற்றுற வீடு வீணாக போகாது அப்படிங்கிறது நம் முன்னோர்களின் வாக்கு. அதனால் நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும். வீட்டில் எந்த ஒரு வாஸ்து தோஷமும் இருக்காது. அது மட்டும் இல்லை, பூஜை அறையில் பச்சை கற்பூரத்தை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்கள் பூஜை அறையில் உங்கள் சுவாமி படத்துக்கு பக்கத்துலேயே ஒரு பச்சை கற்பூர துண்டுகள் வைப்பது, நிலைவாசல் கிட்ட பச்சை கற்பூரம் வைப்பது, நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் பச்சை கற்பூரம் வைப்பது, இப்படி பச்சை கற்பூரத்தை பல இடங்களில் உங்கள் வீட்டில் பயன்படுத்தும் போது உங்கள் வீட்டுக்குள்ளே யார் வந்தாலும் சரி, ஒரு கோவிலுக்குள் வந்த ஒரு எண்ண அலைகள், ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறத உங்களால் கண் கூட உணர முடியும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வாசல்லேருந்து யாராவது வீட்டுக்குள்ளே வரும்போது அவங்க கண்ணில் பார்க்குற மாதிரி ஒரு சில பொருட்கள் நம்ம வைக்கணும். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளியில் தண்ணி வச்சு அதில் பூ போட்டு வைக்கிறது, கண்ணாடி வைப்பது. இந்த இரண்டு பொருட்களும் நீங்கள் வைத்தாலே போதும். ஒருத்தவங்க கெட்ட எண்ணங்களோடு வரும்போது அந்த பூக்களை பார்த்தாலும் சரி, கண்ணாடியில் அவர்கள் முகத்தை பார்க்கும்போது அந்த கெட்ட எண்ணங்கள் குறைந்து நல்ல எண்ணத்தோடையே நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. இதன் மூலம் நமக்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி மட்டுமே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும். மூன்றாவது வாஸ்து குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் எல்லார் வீட்லேயுமே கல்லுப்பு அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி அந்த கல்லுப்பின் மூலமே நமக்குள்ள எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகளை ஈர்த்து நல்ல சக்தியை மட்டுமே நமக்குள் வைத்து வைக்கக்கூடிய ஒரு அபார சக்தி இந்த கல்லுப்பிற்கு இருக்குது. நீங்கள் உங்கள் பெட்ரூமில், உங்கள் ஹாலில் எல்லா இடத்துலையுமே ஒரு சின்ன பவுலில் அல்லது ஒரு சின்ன மண் அகல் விளக்கில் கல்லுப்பு நிரப்பி அதன் மேலே 2-3 மிளகுகள் வைத்து யார் கண்ணுக்கும் தெரியாதவாறு ஒவ்வொரு மூலைகளில் வச்சுருங்க. உங்கள் பெட்ரூமில் யார் கண்ணுக்கும் தெரியாத மாதிரி ஒரு மூலையில், ஹாலில் யார் கண்ணுக்கும் தெரியாத மாதிரி ஒரு மூலையில் வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் பௌர்ணமி மற்றும் அமாவாசை இந்த 2 நாட்கள்லையுமே செய்யலாம். இப்போ பௌர்ணமி வரப்போகின்றதுன்னா பௌர்ணமியில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா அடுத்து அமாவாசை வரும்போது அந்த உப்புகளை யார் கால்லையும் படாதவாறு ஓடும் ஆற்றில் இல்லை தண்ணியில் கரைச்சி சிங்கில் ஊற்றிடலாம். அடுத்து வேறு ஒரு அந்த அகல் விளக்கை கழுவிட்டு மற்றொரு உப்பு வைங்க. இது போல் வைக்கும்போது நம்மளுடைய எண்ண அதிர்வலைகள் நல்ல எண்ணங்களாக இருக்கும். தீய எண்ணங்கள் அந்த உப்பு ஈர்த்து கொள்ளும். கெட்ட எண்ணங்களோடு நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது வந்தாலும் அந்த கெட்ட எண்ணங்கள் அந்த உப்பு ஈர்த்து கொள்ளும். நமக்கு நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரும். ஒரு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், கல்லடி பட்டாலும் சரி கண்ணடி படக்கூடாது அப்படின்னு. இந்த கண் திருஷ்டியை போக்கக்கூடியது இந்த உப்பு. அது மறைமுகமாக வைக்கும்போது அவர்களோட எண்ண அதிர்வுகளை, அதாவது கெட்ட எண்ணங்களை அது ஈர்த்து நம் வீட்டுக்குள் எப்போதுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நம்ம பாசிட்டிவோட எந்த ஒரு விஷயத்தை செய்யும்போது கண்டிப்பாக அது நம் வாழ்க்கையில் நல்ல விஷயமாகவே மட்டுமே நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.